விஷ்ணுவோட முதல் அவதாரம் பார்க்கலையா? அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கீழ இருக்க லிங்க கிளிக் பண்ணி கண்டிப்பா பாருங்க. அந்த அவதாரத்துல தான் பரம விஷ்ணு ஒரு மீனா வந்தார். அப்போ உலகமே பாசை பிடிச்ச ஒரு மீனை மாத்திரம் தான் நம்ம அவர் அந்த நம்பிக்கையை காப்பாற்றினார். அப்படி ஒரு விசித்திரமான அவதாரத்துக்கு அடுத்ததா வரப்போறது விஷ்ணுவின் இரண்டாவது அவதாரம் குருமாவதாரம். இந்த கதையை முழுசா கேட்டாதான் தர்மத்தோட முக்கியத்துவம் புரியும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. புராண கதைகள் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புறேன். அதுக்காக தான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு ஆதரவும் எங்களோட வலிமை. சரி வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் பெரிய ஒரு பரிணாமம் நடக்க போறச்சு. அந்த பரிணாமத்துக்கு முன்னாடி கடலுக்கே கோபம் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சுச்சு. அந்த சமயத்துல தான் அசுரர்கள் ஒரு பெரிய சாபம் விட்டாங்க. அந்த சாபத்தோட தாக்கம் காரணமா தேவர்கள் எல்லாரும் தாங்க முடியாம தவிச்சாங்க. தெய்வீக உலகமே அதனால் கலங்கியது. அந்த சமயத்துல தான் பரம விஷ்ணு குருமாவதாரம் எடுத்தார். இது ஒரு சின்ன ஆமை மாதிரி அவதாரம் தான். ஆனா அவதாரத்தோட அர்த்தம் ரொம்ப பெரியது. அந்த காலம் யுகங்கள் பிளந்து போன பழைய காலம். பசுக்கள், மனிதர்கள், தேவர்கள் எல்லாரும் ஒரே நிலைமையில் இருந்தாங்க. தர்மமும் அதர்மமும் குழப்பமா இருந்தது. உலகத்துல சமநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டது. அதனால ஒரு பெரிய காரியம் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அந்த காரியம் தான் பாற்கடலை கடையணும். தேவர்கள் அசுரர்கள் இருவரும் சேர்ந்து அந்த கடலை கடைக்க திட்டமிட்டாங்க. இதிலிருந்து ஒரு விதமான சக்தி வெளியே வரணும். அதுதான் அமிர்தம். அமிர்தத்தை அடையணும் என்ற ஆசையுடன் அவர்கள் மன்ற மலையை எடுத்தாங்க. அந்த மலை கடலை கடைக்க அம்பு போல பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அந்த மலை கடலில் நிக்கவே முடியாம தாழ ஆரம்பிச்சுச்சு. அந்த நிலைமையை காப்பாத்த வேண்டி பரம விஷ்ணு குருமாவதாரம் எடுத்தார். அவர் ஒரு பெரிய ஆமையாக கடலுக்குள் இறங்கினார். அந்த மலை அந்த ஆமையின் முதுகில் நிலைத்து நிக்க ஆரம்பிச்சுச்சு. அதனால அந்த மலை கீழே போகாம தங்கிச்சு. அந்த இடம், அந்த தருணம், அந்த கடல் மாறிக்கிட்டே போனது. காதுகிழிக்கும் சத்தத்துடன் கடல் முழுக்க வண்ணங்கள் தோன்றின. பசுபதி, தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் பார்க்க துவங்கினாங்க. அந்த காட்சியை பார்த்து அந்த குருமூர்த்தியால் உருவாக்கப்பட்ட நம்பிக்கையை வைத்து கடையை தொடர்ந்தாங்க. அந்த கடையில் முதலில் வந்தது விஷம். அந்த விஷம் ரொம்ப விஷமாக இருந்தது. அதை யாரும் தாங்க முடியலை. அந்த சமயத்துல சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை பருகினார். அதனாலதான் அவர் கண்ணை ஒத்த நீல வண்ணக் கழுத்தோட நீலகண்டர்னு அழைக்கப்படுறார். அதுக்கப்புறமா தான் அமிர்தம் வெளியே வந்தது. அந்த அமிர்தம் யாருக்கு? அந்த கேள்வியில தான் அசுரர்களும் தேவர்களும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அந்த சண்டையை தீர்க்க விஷ்ணு மறுபடியும் ஒரு வழி பார்த்தார். மோகினியாக மாறினார். ஒரு அழகான பெண்மணியாய் வந்து அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார். அசுரர்கள் பார்வையில வேற கதை நடந்துச்சு. ஆனா அதுக்குள்ள விஷ்ணு தன் நோக்கத்தை நிறைவேற்றினார். இது ஒரு தீர்மானமான தர்ம பணிக்கான ஆரம்பம். இந்த அவதாரம் ஒரு அற்புதமான நினைவூட்டல். தன்னலமில்லாத செயல், சுயநலமில்லாத போராட்டம், பக்தியோட செய்யப்படும் கடமை. குருமாவதாரம் சொல்லும் செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. நம்ம பணி என்ன, அதை தான் செய்வதுதான் முக்கியம். நம்ம பெயர் தெரியாம போனால் கூட பரவாயில்ல. நம்ம செயல் தர்மமானதாக இருந்தா போதும். அது நாளைக்கு பலத்தை தரும். அது உலகத்துக்கு நல்லதா இருக்கும். அதனால இந்த கதையை கேட்கறது மட்டும் இல்லாம அதை நம்ம வாழ்க்கையில ஒரு செய்தியா கொண்டு போங்க. இந்த மாதிரியான பழமையான புராண கதைகள் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ வரும்போது உடனே தெரியும். உங்க ஆதரவு தான் எங்களுக்கு பெரிய வெற்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல விஷ்ணு கதை சூப்பர்னு எழுதுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் நமக்கு ஒரு பெரிய உற்சாகம். அடுத்த வீடியோவுல விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரம் வரப்போகுது. அது ஒரு ரொம்பவே அதிசயமான கதை. அந்த கதையையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு நன்றி. உங்க ஆதரவு தான் நம்ம சண்டை நம்மளால வெல்ல முடியும். மீண்டும் சந்திப்போம் ஒரு புது அவதாரத்துடன். அது வரைக்கும் தர்மம் இருந்தா தான் உலகம் இருக்கும். அதை பாதுகாக்க போற கதைகளோட மீண்டும் வர்றேன்.